நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபிரெயர் 2வது அதிகாரம் 14வது வசனம் முதல் பாதி. Hebrews chapter 2 verse 14 first half. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இந்த வசனத்துல மாம்சம் எனப்படுவது சரீரத்தை குறிக்குது, இரத்தம் எனப்படுவது ஜீவனை குறிக்குது. ஜீவன்னு சொல்லும்போது ஜீவ சுவாசமாகிய ஆவியையும் ஜீவ ஆத்மாவையும் சேர்த்து காண்பிக்குது. அப்படி மனிதர்களாகிய நாம எப்படி ஆவி ஆத்மா சரீரத்தை உடையவர்களா இருந்தோமோ அந்தபடியாகவே தேவன் ஆவி ஆத்மா சரீரத்தை உடையவரானார்ங்கிறத இந்த வசனம் தெளிவா காண்பிக்குது. இப்படியாக இவர் வந்தது எதற்காகன்னு சொல்லிட்டு இந்த வசனத்துடைய இரண்டாம் பாதியிலையும் இதற்கு மேற்படியா இருக்கிற வசனத்திலையும் சொல்லப்பட்டிருந்தாலும் அவர் நம்மை போல மனிதனா இருக்கிறாருங்கிறதையே நாம மையப்படுத்தி பார்க்கணும். ஏன்னா அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ மனுஷகுமாரனா பார்க்கறத விட அவர் தேவகுமாரன், அவருக்கு என்ன, அவர் அதனால்தான் தன்னை பாவத்திலிருந்து விலக்கி காத்து கொண்டாரு, அவர் மனிதனாக இருந்தாலும் தன்னுடைய தேவ தன்மையினால தன்னை காத்து கொண்டாருன்னு நினைக்கிறாங்க. அவர் முழுவதுமாகவே மனிதனாக இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறாரு. முக்கியமா அவர் ஞானஸ்தானம் 30வது வயதுல பெற்றிருக்கிறாரு. அதற்கு முன்பாக அவர் வாழ்ந்த 30 வருஷமும் சாதாரண ஒரு மனித வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு தச்சனின் மகனாக, ஒரு குடும்பத்திற்கு மூத்த தலைமகனாக, மேய்ப்பனாக, சகோதரனாக, நண்பனாக சாதாரணமா ஒரு மனித வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் எப்போ பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டாரோ அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பாரு. அப்படியாக அவர் மனிதனுடைய எல்லா தன்மைகளையும் உடையவராக இருந்தாரு. அவர் சிலுவையில மரித்து பாடுபடும் போது அவருக்கு இருந்த வலியும் வேதனையிலையும் தேவனுடைய குமாரன் சொல்லிட்டு எந்த ஒரு சலுகையும் இல்ல. அவர் முழுவதுமாக அந்த வலியும் வேதனையும் தன்னுடைய சரீரத்துல அனுபவித்தாரு. அதே போல அவர் ஒப்பு கொடுப்பதற்கு முன்பாக அவருடைய ஆத்துமா கலங்குகிறதுன்னு சொல்லிட்டு யோவான் 12வது அதிகாரம் 27வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும். அந்தபடி ஒரு சாதாரண மனிதனாக ஆத்துமாவில கலங்கி போனவராக இருந்ததை பார்க்க முடியுது. அவர் ஆவியில திடன் கொண்ட காரியங்களை பத்தியும் நமக்கு வேத வசனங்கள் காண்பிக்குது. அப்படியாக ஒரு சராசரி மனிதனுக்கு ஆவி ஆத்துமா சரீரத்துல நேரக்கூடிய எல்லாவற்றையும் அவர் அனுபவித்தவராகவே இருந்தாரு. முக்கியமா அவர் 40 நாள் உபவாசம் இருந்ததுக்கு பிற்பாடு ஆவியானவரால வனாந்திரத்துல விடப்பட்ட போது பிசாசானவன் அவரை சோதிக்கிறாயா. அப்ப அவருக்கு வந்த பசியுணர்வு ஒரு மனிதனுக்கு இயல்பாக வருவது. அப்படியாக பசியாக இருந்த வேளையிலும் அவர் பிசாசானவனுடைய வார்த்தைக்கு இணங்கல.
அவர் பசியா இருந்த போது இந்த கல்லுகளை அப்பமா மாத்தி சாப்பிட சொன்ன போது அவர் என்ன சொல்றாரு? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்றாரு. வசனத்தின் மூலமா எதிர்கொள்றது எப்படிங்கிறத நமக்கு காண்பிச்சிருக்கிறாரு. இப்படியாக ஒவ்வொரு சோதனையிலும் அவர் வசனத்தை வைத்து அதை மேற்கொண்டவராக இருந்தாரு. இதையெல்லாம் நமக்கு முன்மாதிரியாக காண்பிச்சிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, அதற்கு பிற்பாடும் அவர் அநேக சோதனைகளை சந்திச்சிருக்கிறாரு. அந்த சோதனைகள் எல்லாம் அவர் கடந்து வந்ததுனால்தான் அவர் நமக்காக பரிந்து பேசும் பிரதான ஆசாரியராக இருக்கிறாரு. ஏன்னா ஒரு மனிதன் இந்தப்படியான காரியங்களெல்லாம் கடந்து வர முடியுங்கிறத அவர் தன்னுடைய மனுஷிகத்துல அறிந்தவராக இருக்கிறாரு. அதனால்தான் இதே எபிரேயர் 2வது அதிகாரம் 18வது வசனம், ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்னு சொல்லுது. அப்படியாக மனுஷனுக்குரியவைகளை அறிந்தவராக இருக்கிறாரு. கொரிந்தியர்ல 2வது அதிகாரத்துல நமக்கு ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி மனுஷனுக்குரியவைகளை யாரால் அறியக்கூடும்னு. அப்படியாக அவர் மனிதனாக மாறி மனுஷனுக்குரியவைகளை அறிந்தவராக இருக்கிறாரு. அதனால்தான் மனிதன் அநேக முறை தவறினாலும் இடறி விழுந்தாலும் அவர்களுக்காக தேவனிடத்துல பரிந்து பேசுகிறாரு. பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள்ல மனிதர்கள் தவறு செய்யும் போது ஆண்டவர் அவர்களை தண்டித்திருக்கிறாரு. சிலர் செய்த தவறுக்கு உடனடியாகவே தண்டனை பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா பிறந்து பரமேறினதுக்கு பிற்பாடு நம்முடைய காரியங்களை அறிந்து கொண்டு நாம செய்கிற தவறுகளுக்கு உடனடியாகவே தண்டனையை பெற்றுக் கொடுக்காம நமக்காக பரிந்து பேசுகிறாரு. இப்படியாக மனுஷனுடைய தன்மையை அறிந்த மனுஷகுமாரனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. இதையெல்லாம் நாம அறிந்து கொள்ளணும். அப்படியாக அவர் எல்லா விதத்திலையும் மனுஷத்தன்மையை உடையவராக இருந்திருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டதுக்கு பிற்பாடு அவர் பெற்ற அதிகாரங்களை நமக்கும் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. தன்னை விசுவாசிக்கிறவன் தன்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான்னு சொல்லிட்டு யோவான் 14வது அதிகாரம் 12வது வசனத்துல சொல்றாரு இல்லையா? மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற மாத்திரத்துல நாமும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை கிறிஸ்துவுக்குள்ளார முத்திரை போட்டு வைக்கிறார். அப்படியாக கிறிஸ்து எப்படி ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு ஆவியானவரை பெற்றுக்கொண்ட உடனே அதிகாரங்களை உடையவராக இருந்தாரோ, அதே போல நாம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவருக்கு செவிசாய்த்து நடந்து நம்மை பரிசுத்தமாக்கி கொள்ளும் போது நாமும் அதிகாரத்துவத்தை உடையவர்களாக இருப்போங்கிறத இந்த வசனத்துல கிறிஸ்து தாமே தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக மனிதர்களாகிய நமக்கு அவர் அதிகாரத்துவத்தை கொடுக்கிறாரு. அதுவும் அவர் செய்த கிரியைகளை காட்டிலும் பெரிய காரியங்களை நாம செய்யக்கூடுங்கிறத இந்த வசனத்துல தெளிவுபட சொல்லியிருக்கிறாரு. இப்படியாக ஆவி ஆத்துமா சரீரத்தை உடைய மனுஷகுமாரனா கிறிஸ்து இருந்து மனுஷிக தன்மையை எல்லாவற்றையும் அறிந்து நம்மை எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்கிறதற்காகவும் நமக்காக பரிந்து பேசுபவராகவும் இருக்கிறாரு. அதனால யாருமே தேவனால எப்படி மனிதனுக்குரியவர்களை புரிந்து கொள்ள முடியும், மனுஷனுக்கான காரியங்களை அறிந்து கொள்ள முடியும்னு ஒரு நாளும் சொல்ல முடியாது. அதனால்தான் தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை மனிதனாக நமக்காக அனுப்பியிருக்கிறாரு, நமக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. சகலத்தையும் படைத்த கர்த்தர் சர்வ வல்லமையுள்ளவரா இருக்கிறாரு. அவர் நினைத்தா மனுக்குலத்தை எத்தனையோ வழிகள்ல மீட்டிருக்கலாம். ஆனா தன்னுடைய ஒரே பேரான குமாரனை மனிதனாக இந்த பூமிக்கு அனுப்பினது மனிதர்களாகிய நம்மை புரிந்து கொண்டு நமக்கான காரியங்களை செய்கிறதற்காகவே, நாம பிசாசினிடத்திலிருந்து ஜெயம் கொள்கிறதற்காகவே. இதையெல்லாம் அறிந்து கொண்டு அவருக்கு என்ன, அவர் தேவகுமாரனா இருந்ததுனால அவர் தன்னை காத்து கொண்டாருன்னு சொல்லிட்டு நாம ஒரு நாளும் சொல்லாம, அவர் மனுஷகுமாரனா எல்லாவற்றையும் உணர்ந்தவராக நமக்காக பரிந்து பேசும் பிரதான ஆசாரியராக நமக்காகவே ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறாரு, மனுஷிக தன்மையோடு இருந்திருக்கிறாருங்கிறத புரிந்து கொள்ளணும். அந்தபடி மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக இருந்து ஆவி ஆத்துமா சரீரத்திற்கு உட்பட்டு மனுஷிக தன்மையை உணர்ந்த தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க மனுஷகுமாரனா இந்த பூமியில மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராக ஆவி ஆத்துமா சரீரத்திற்கு உட்பட்டவராக இருந்தீங்க தகப்பனே. அதன் மூலமாக மனுஷருக்குரியவர்களை ஆராய்ந்து அறிந்து கொள்ளக்கூடிய வண்ணமாய் எங்களுக்காக எல்லா சோதனைகளையும் கடந்து வந்து சோதிக்கப்படுகிற எங்களுக்கும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியாய் மனிதர்களுடைய தன்மையை உணர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுக்காய் எல்லாவற்றையும் செய்து முடித்து பிசாசிடத்திலிருந்து நாங்கள் ஜெயம் எடுப்பதற்காக தேவரீர் தம்மையே ஒப்பு கொடுத்தத நாங்க ஒரு நாளும் மறக்க கூடாது தகப்பனே. அப்படியாய் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி பார்த்து எங்களை உமக்கு ஒப்பு கொடுத்து நீங்க எங்களுக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உம்மை காட்டிலும் பலத்த செய்கைகளை செய்யக்கூடிய பரிசுத்தவான்களாய் தேவரீர் எங்களை மாற்றி அருளுங்க தகப்பனே. அப்படியாய் நீர் கொடுத்த அதிகாரத்துவத்தை பிரயோகப்படுத்த தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.